பெரிய லெவல்ல கடன் கேட்டா கிடைக்கும், ஆனா வாங்கக்கூடாது.
கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அடி வாங்குவாங்க. அந்த கௌரவத்துக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுப்பாங்க.
என்னன்னா சுகபோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வேற அங்க உட்காந்துருக்காரு. சில பேருக்கு என்னன்னா சனி நம்ம மேலேயே வந்து உட்காந்துக்கு என்ன பண்ணுவாரு, நல்லதான் பண்ண போறாரு, கவலை எல்லாம் பட வேண்டாம்.
திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதுல மிகப்பெரிய அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா சரியாகும்.
திருமண வைபவங்கள் கூடி வரும். அதனால திருமண வைபவங்களுக்கு சிறந்த இதா மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
காதல் வய வயப்படணும், காதலுக்காக தேங்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கு அதுக்கான அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஆஹ் கடைசி ராசியான meenam rasi. meenam rasi எப்படி இருக்க போகுது மேம்?
கண்டிப்பாம்மா. முற்பகுதி பாக்குறோம் அப்படின்னா நம்ம ஆஸ் யூஷுவல் முற்பகுதி பாக்குறோம். அதாவது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் sanibhagavan வந்து பாருங்க ஜென்ம சனியா இருக்காரு மீனராசி என்பர்களுக்கு. பொதுவா மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது வந்து பாருங்க சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, குரு தான் ராசி அதிபன். மீனத்தினோட இயற்கையான ஒரு கேரக்டர் உண்டுமா. ஆஹ் யாரு ஹெல்ப் அப்படின்னு கேட்டாலும் செய்வாங்க. ரொம்ப புத்திசாலிகள், ஒரு அதிர்ஷ்டமான ராசி, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னங்கய்யா எதிர்நீச்சல் போட்டு போட்டு எதிர்நீச்சல் போட்டு போட்டு தண்ணியே வத்தி போச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மனசு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னா உடல் அளவுலயும் மனதளவுலயும் மந்த நிலை அப்படின்றது மேலோங்கும். இது யார் கொடுப்பா? சனி கொடுப்பா. சனி கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மீனம் என்ன பண்ணணும்? டிஃபால்ட்டா யோசிக்கணும். நம்ம நம்ம முன்னேறது இல்லாம நம்மள சார்ந்தவங்களையும் கூப்பிட்டுட்டு டிராவல் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ். நிறைய டிராவல் பிடிக்கும், நம்ம எந்துவா இருப்போம், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்போம். இந்த காலகட்டத்திலயும் அப்படிதான் இருக்கணும். சனி நம்ம மூளையை தின்றா அப்படின்றத புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். ராகு பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் ராகு குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கு அப்படின்னாலும் இந்த பன்னெண்டாம் பாவம் ராகு என்ன என்ன ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தும் அப்படின்னா, எனக்கு வந்து இது வேணும் அது வேணும். வீட்டுல என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா நல்ல ஒரு ரெக்லைனர் சோஃபா இருந்துச்சு, நான் வீட்டுக்கு ரெக்லைனர் சோஃபா வாங்கினேன். என்னோட கார் சாதாரணமா இருக்கு, எனக்கு ஒரு லக்ஸரியஸ் கார் வேணும். என்னோட ட்ரெஸ்ஸஸ் என் ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப வந்து ஒரு சீப் ஸ்டஃபா இருக்கு, ஸோ எனக்கு ஒரு நல்ல காஸ்ட்லி சாரி வேணும் இப்படின்லாம் நம்மளுக்கு தோணும். செய்யலாம். ஒரு சுப விரயம் அப்படின்றது நம்ம செய்வோம். வீட்டுக்கு அழகு சார்ந்த பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குவோம், நல்லதுதான். அது ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால கண்ட்ரோல்டா நம்ம செலவு செய்வோம் அப்படின்னு சொல்லலாம். கேது ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது. பெருசா எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது யாரும் இருக்க மாட்டாங்க. பெரிய லெவல்ல கடன் கேட்டா கிடைக்கும், ஆனா வாங்கக்கூடாது.
ஆஹ் அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிசார்டர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்துலயும் தசை பெருசா ஃபேவர் ஆயில்ல, அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது, மூணு பன்னெண்டாம் பாவத்து அதிபதினோட தசை நடக்குது. அப்படி சுய ஜாதகத்துலயும் கேது தசையே நடக்குது, கேது எட்டுல இருக்கா ஆறுல இருக்கா அப்படின் போது நிறைய பேருக்கு இந்த இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிசார்டர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல எட்டாம் பாவம் கேது வந்து எட்டாம் பாவத்து அதிபதியா இருக்கா, அவனோட தசையே நடக்குது அப்படின் போது மன ரீதியான குழப்பங்களும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா வருது. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பெரிய லெவல்ல கவலைப்பட வேண்டாம். கேதுவை பசிஃபை பண்றது ரொம்ப ஈஸி. விநாயகரை வழிபாடு பண்றோம் அப்படின்னா போதுமானது. அதை விட ரொம்ப ஈஸி டாக்ஸ் கொஞ்சங்க, டாக்ஸ் கூட விளையாடுங்க, டாக்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இது வந்து நல்லிஃபை ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்களோட ராசி அதிபன் நாலாம் பாவம் சுகஸ்தான குரு. சுகஸ்தான குரு ஜென்ம சனி மனசை வந்து தின்னுட்டே இருந்தாலும் சுகஸ்தான குரு எனக்கு குழப்பம் இருக்குதான், ஆனா நான் கம்ஃபர்டா இருக்கேன், ஆனா நல்லா இருக்கு, எனக்கு எங்க அம்மாவோட சப்போர்ட் இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல முதல்ல இருந்ததை விட I feel better, I feel fulfilled அப்படின்ற மாதிரி ஒரு சென்சேஷன்ஸை கொடுப்பான். இது வந்து ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா இருக்கும். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு இப்ப அப்படின்ற ஒரு ஒரு நிலைமா. இது முற்பகுதி. பிற்பகுதி எடுக்கிறோம் அப்படின்னா வந்து பாருங்கம்மா, சனி வந்து ஜென்ம சனியாவே தான் இருக்கான். குருனோட பார்வை வருது, குருனோட பார்வை ஒன்பதாம் பார்வை படுறதுனால சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறான். ஆஹ் மீனம் முதல்ல இருந்த ஒரு இந்துவோட ஒரு ரொம்ப சுறுசுறுப்போட செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் கேது அதே பாவத்துல தான் இருக்கான், ராகு பன்னெண்டாம் பாவம், ஆனா குருனோட பார்வையில். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஒரு ட்ராப்ல விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி நான் வந்து பாருங்க, எனக்கு கார் வாங்கணும் அப்படின்னு நான் போறேன், நான் வந்து ஒரு பிளான் பண்றேன், ஒரு லக்ஸரியஸ் கார்ல தான் வாங்கணும் அப்படின்னு போடுறேன். எனக்கு வந்து பாருங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் என்னோட பட்ஜெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க போறேன், போகும்போது ஜாக்வார் ஷோரூம் தாண்டி போறேன். எனக்கு ஜாக்வார் ரொம்ப பிடிக்கும். அப்ப நான் என்ன பண்றேன், ஜாக்வார் வாங்கணும்னு நினைக்கிறேன். அங்க போனா எனக்கு லோனும் எலிஜிபிளா இருக்கு, டக்குன்னு நான் ஜாக்வார் புக் பண்ணிட்டு வந்துட்டேன். புக் பண்ணிட்ட பின்னாடி அதை கேன்சல் பண்றதுக்கும் நான் வருத்தப்படுவேன். நான் வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். வாங்கிட்ட பின்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஐயோ அந்த காரும் இந்த வேலை தான் செய்யுது, இந்த காரும் அந்த வேலை தான் செய்யுது, தெரியாம நான் வாங்கிட்டேனே அப்படின்ற ஒரு ட்ராப்புக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கவனம் அப்படின்ற தேவை. சிம்பிளா நான் ஒரு பட்டு புடவை எடுக்க போறேன், ரெண்டு பட்டு புடவை எடுக்க போறேன், பத்து புடவை பத்து பட்டு புடவை எடுத்துட்டு வந்துருவேன். ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்க போறேன், நாலாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்துருவேன். இந்த மாதிரி ஒரு லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பின்னாடி எனக்கு ரீபேமெண்ட் பண்றதுல ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா we can go through that. Otherwise நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணி தான் செய்யணும் அப்படின்றது அர்த்தமா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு வந்து அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் குரு. மீனராசி அன்பர்களுக்கு எல்லா நல்லதும் குரு செஞ்சிடுவாரு. பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வர்றது, வீடு வாசல் வர்றது, தோப்பு துறவு பிரச்சனையில இருந்தது, அந்த பிரச்சனையில இருந்து நல்லிஃபை ஆயிட்டது, அந்த பிரச்சனை பக்கத்து நிலத்துக்கார ரொம்ப ப்ராப்ளம் பண்ணியிருந்தா அப்படின்னா அவன் அந்த ஊரை விட்டு வேற வீட்டுக்கு போற மாதிரி ஆயிடும், வேற ஊருக்கு போற மாதிரி. இல்ல அவனுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். குரு ஏதோ ஒரு விதத்துல பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி அப்படின்றது கொடுத்துருவார். என் பையங்க சில பல விஷயங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மெடிசன் சீட் வாங்கி கொடுத்தேன்.
நான் வாங்கிட்டேன் மெடிசன் சீட்டு, என் பையன் படிச்சு வாங்கல. இப்ப நிறைய பேர் அப்படி வாங்குறாங்க இல்லைங்களா, என்ஆர்ஐ, என்ஆர்ஐ லேப்ஸ், இந்த மாதிரி டாக்டர் சீட்டை நாங்க வாங்கிட்டோம். ஆனா பிள்ளை படிக்க மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப ப்ரெஷர் இருந்துச்சு. இப்ப பிள்ளை என்ன பண்றான், காலேஜ்ல கேர்ள்ஸ்க்கு முன்னாடி நான் அவமானப்படுறேன், அதனால பிள்ளைங்க முன்னாடி நான் படிக்கணும், ஏதோ ஒரு காரணத்துக்கு படிக்கிறான், ஏதோ ஒரு காரணத்துக்கு படிக்கிறான்.
படிக்கிறாங்க,
எனக்கு அவன் என்ன காரணத்துக்கு படிக்கிறான் அதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணணுன்ற கெப்பா இது ஒரு நிலையில இல்ல, அதெல்லாம் நான் யோசிக்கவும் இல்லை.
என் பையன் படிக்கிறான்,
என் புள்ள படிக்கிறான், நான் சந்தோஷம். அந்த மாதிரி எல்லா விதத்துலயும் ஒரு நல்லது அப்படின்றது நடக்குமா?
ஒரு திருப்தி.
ஆமா, திருப்தி. பிள்ளைங்களோட ஹையர் எஜுகேஷன் பிளான் பண்றாங்க அப்படின்னா நடக்கும். நிறைய பேருக்கு ஒரு நல்ல லவ்வர், நல்ல லைஃப் பார்ட்னர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுமா. ஆக முற்பகுதியை கம்பேர் பண்ணும்போது பிற்பகுதி ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க Deepa ma'am. Okay Deepa ma'am, தொடர்ந்து ஜெயந்தி மேம், நீங்க மீனம் ராசிக்கான பலாபலன்கள் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குன்றது சொல்லுங்க.
மீனராசி வந்து என்னன்னா பந்த பாசங்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகக்கூடியவங்க. ஆனா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் மந்தமான மனநிலையில இருப்பாங்க. உறவுகளால் ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி மனநிலை உருவாக்கக்கூடியது. முக்கியமா என்னன்னா தாய் தந்தையுடைய இதை வந்து ரொம்ப எடுத்துக்குவாங்க, தலையில எடுத்து எடுத்துக்குவாங்க. கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அடி வாங்குவாங்க. அந்த கௌரவத்துக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. கௌரவத்துக்காக நிறைய லக்ஸரி பொருட்களை வாங்குவாங்க. இப்படி இந்த கௌரவத்துக்காக கடன் வாங்கி கௌரவத்துக்காக நிறைய விஷயங்கள் தன்னை இழக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேசுதல் எல்லாமே எனக்கு என் தொழில் முக்கியம், என் வேலை பார்க்குற இடத்துல நான் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவளா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு தன்னுடைய தொழில் வேலை பார்க்குற இடம் இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே ஒழிஞ்சு குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்பத்தோட உணர்வுகள் சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு முக்கியத்துவம் கம்மியா தான் இருக்குது. அதே சமயம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து நல்லா கிரியேட் ஆக்குவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்க வீட்டுங்களை தான் போய் அதிகமா குடியிருப்பாங்க. அந்த மாதிரி தாட் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து என்னன்னா இப்ப இருக்கிற பொசிஷன் வந்து என்னன்னா நான் எல்லாம் நியாயமா நடக்கிறேன், என் மனசுல நான் சாந்த தன்மையில் மெதுவா எல்லாத்தையும் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. சிறு தூர பயணம் சொல்லிட்டு வீட்டை விட்டு அடிக்கடி நகர்தல் வந்து அவங்களுக்கு உண்டு. படிப்பு சார்ந்த, அதாவது எக்ஸ்ட்ராகுலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த படிப்புகளை வந்து நிறைய எடுத்துக்குவாங்க. அதை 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 கத்துக்கிறதுக்கு முக்கியப்படுவாங்க. அதனால் இது வந்து அவுட்டர் லைஃப் தான் ரொம்ப தேடுதல் அதிகமாக இருக்கும். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையும் உணர்வுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான விஷயங்களுக்கு கௌரவம் பார்த்து கௌரவம் பார்த்து நிறைய விஷயங்களை இழக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து வழிபட வேண்டியது வந்து ஸ்ரீ ராகவேந்தர் மந்திராலயத்துக்கு போவதும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஹனுமார் வழிபாடும் இவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். இவங்களுக்கு பதவி உயர்வு கூடிய விரைவில் கிடைக்கும். இவங்க ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தினர்கிட்ட இருந்து இவங்க விலகி இருந்தாலும் குடும்பம் வந்து இவங்களை சுத்தி ஒரு பாண்டு உருவாக்கிட்டே தான் இருக்கும். இவங்க வந்து முருகர் வழிபாடு, அதாவது ஹோமகுண்டம், அதாவது ஹோமம் வீட்டுல அடிக்கடி ஹோமம் வளர்ப்பது சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய மேன்மைகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையான இதா அமையக்கூடியதாக இருக்கும். அது இவங்களா கிரியேட் பண்ண மாட்டாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க இவங்களை சுத்தி கிரியேட் பண்ணி இவங்களை பாண்டு உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாண்டுக்குள்ள இவங்க சிக்கிக்குவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால ஹோமம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாமே நல்ல அமைப்புகள் உடையதாக இருக்குது.
பொதுவா தப்பிக்கணும் முயற்சி அதிகமா ஒன் இருந்தாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா குடும்பம் வந்து இறுக்கி அவங்கள வச்சுக்கும். அதனால தப்பிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழிபாடு முறைகள் அப்படின்னா காமாட்சி ஆஹ் அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. ஏகம்பரநாதர், காமாட்சி அம்மனும் ஏகம்பரநாதர், காஞ்சிபுரம் ஏகம்பரநாதரும் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி உறவு ஐக்கியம் நன்றா ரொம்ப நல்லா இருக்கும். இங்க கணவன் கணவன் மனைவி உறவில் கூட ஒரு கௌரவ நிலையை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் கௌரவம் பார்த்தா அங்க உறவுகள் சரியா இருக்காது. அதுக்காக தான் காமாட்சி அம்மனும் ஏகாம்பரநாதர் ரெண்டையும் ஒரே நாளில் வழிபடுவது சிறந்த பலனை தரும். இது கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். திருமண வைபவங்கள் கூடி வரும். ஆனா திருமண வைபவங்களுக்கு சிறந்த இதா மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இவங்க கொஞ்சம் ஆஹ் பதவி உயர்வு இதெல்லாம் நல்ல ஒரு கொடுக்கும். வருமானத்தை விட புகழின் உச்சிக்கு போகக்கூடிய தன்மை இருக்கு.
ஓகே மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொல்லுங்க மேம், மீனம் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும்?
நிச்சயமா காலச்சக்கரத்தின் கடைசி இறுதி ராசின்னு சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்க அப்படின்னா மீனம் தான். மீனத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்ப மீனத்துக்கு அங்க வந்து ஆல்ரெடி குரு, குருவினுடைய வீடு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல, அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் பாதி வந்து நாலுல இருப்பாரு, அடுத்து அஞ்சுல இருப்பாரு. என்னன்னா சுகபோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வேற அங்க உட்காந்துருக்காரு. சில பேருக்கு என்னன்னா சனி நம்ம மேலேயே வந்து உட்காந்துக்கு என்ன பண்ணுவாரு, நல்லதான் பண்ண போறாரு, கவலை எல்லாம் பட வேண்டாம், ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான குடுப்பனை அப்படின்றது உண்டு. சுயம்பு அடையாளம் சொல்லக்கூடிய விஷயத்த இவங்க எடுப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு கவலை சிந்தனை இருக்கும். சோ அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் முடிவுக்கு வர வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போறது. சுகஸ்தானம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னோட குழந்தைகளுக்காக வண்டி வாங்கி கொடுக்கறது, இவங்களுக்காக ஒரு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு ஆசை என்ன இருக்கும் அப்படின்னா, நான் எதுலயாவது ஒரு பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், என்னோட லைஃப்க்கு வந்து ஏதாவது உதவி பண்றதுக்கான அமைப்பு, எதிர்காலத்தை பத்தின சிந்தனைக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா அதுக்கான ஒரு கான்வர்சேஷன், இந்த மாதிரியான விஷயங்களை எடுப்பாங்க. பெரிய பெரிய ஆட்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இவங்களுக்கு எப்பவுமே வந்து எதிர்பார்ப்புகள், ஆசை அபிலாசைகள் அதிகமா இருக்கும். எது ரிலேட்டடா அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும், நம்ம அன்பு காட்டணும், அதே மாதிரி அன்பு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம ஒன்லி கொடுக்கறவங்களா மட்டுமே இருக்குமே, அந்த கிவரா இருக்கும், பட் ரிசீவரா இருக்க முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது நீச்சமா இருக்கோ அதனுடைய சம்பந்தப்பட்டது போது புதன் கம்யூனிகேஷன், இவங்களோட கம்யூனிகேஷன் நம்ம ஒண்ணு சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிறவங்க ஒண்ணா புரிஞ்சுப்பாங்கன்ற மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்குள்ள இருக்கும். இவங்களுக்கு இந்த நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒரு ஃபேவரா இருக்கக்கூடிய நிலை உண்டு. அதாவது சொந்த சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அப்பா வீட்டு சொத்து, தாத்தா வீட்டு சொத்து கூட ரொம்ப நாளா கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளினுடைய அங்கீகாரம் எடுப்பாங்க. இவ்வளவு நாள் என் குழந்தைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வேலை கிடைக்கல, இதை படிச்சுட்டு இருக்க படிப்புக்கும் அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபீல்டுல இருக்கான், அவனுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போது இவங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா உடல் ரீதியான விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகளும், பூர்வீகம் ரிலேட்டடா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஜெனடிக் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அது ரிலேட்டடா மட்டும் உங்க கேர் பண்ணிக்கணும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல பணம் இருக்குங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு இதை தாண்டி எனக்கு இந்த லைஃபே பிடிக்கல, எனக்குன்னு வந்து ஒரு என்னோட சொந்த ஊருக்கு போகணும், நில அந்த ஒரு நேச்சுரல் லைஃப்ல வாழணும் அப்படின்ற ஆசை அபிலாசெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக போய் நிலம் பார்க்கறது, அதுக்காக போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய கொடுப்பனைன்றது உண்டு. பொதுவாகவே இயற்கை விரும்பிகள் ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து ரொம்ப லவபிள் லைஃப்ல இருக்கவங்களும் இவங்க தான். ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து எனக்கு எதுவுமே வேணாம் திறந்துட்டு ஆன்மீகத்தை நோக்கி ஓடுறவங்களும் இவங்க தான். ஸோ ஆன்மீகம் ஆசைப்படுறவங்களுக்கு ஆன்மீகம் வசப்படக்கூடிய காலகட்டம். காதல் வய வயப்படணும், காதலுக்காக தேங்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கு அதுக்கான அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஸோ ஓவராலா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் தேவையில்லாத இந்த ரொம்ப ஃபாஸ்டா போறது, நிதான போக்குல முடிவெடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்க போறது. மற்றபடி எந்த குறையும் சொல்ற மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு ரொம்ப இனிதா ஆஹ் சூப்பரா இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.
ஓகே மேம். மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனம் ராசிக்கான வழிகாட்டுதல்கள்.
ஸோ இவங்களுக்கு முதல் சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மீன ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இவங்களுடைய பயத்தெல்லாம் வந்து விட்டு ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. ஸோ அந்த பயத்தினாலேயே அவங்க வந்து நிறைய விஷயங்களை இழந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட நிறைய இழந்திருப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், பெரிய விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு பயம், இது நடந்தா நம்மளோட நிலை இப்படி ஆயிடுமோ அந்த ஒரு பயம். ஸோ ஏதோ ஒரு வகையில ஒரு பயத்தினால பிடிச்ச விஷயங்களை இழந்துகிட்டே வராங்க. அப்போ இதற்கு மேலேயும் அது இருக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு கிடைக்கணும்னா முதல்ல அந்த பயத்தை நீக்கணும். ஆஹ் அந்த பயத்தை நீக்கிறதுக்கு கண்டிப்பா நான் உறுதுணையா இருப்பேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அண்ட் திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதுல மிகப்பெரிய அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா சரியாகும். சிவ வழிபாடு அவங்க செய்யும் போது நிச்சயமா திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஆஹ் மெயினா ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை தான் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். இந்த சுப எண்டு அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரும். இதுக்கான பிளெஸிங்ஸும் அவங்களுக்கு இந்த வருடம் சிவபெருமான் முழுசா அளிக்கிறாரு. அப்ப இவங்க எந்த அளவுக்கு சிவ வழிபாட்டுல வில்லிங்கா இருக்கிறாங்க அப்படின்றதுதான் அங்க ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் மெயின்டைன் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்ன்றது சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ இவங்களுக்கான varahi amman தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். மீன ராசி இவங்களுக்கான கார்டு. varahi amman தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு வந்து எவ்வளோ மனக்கவலைகள், எவ்வளோ சுமைகள், எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும், நெருடல்கள், வெளியே சொல்லிக்க முடியாத கவலைகள் விஷயங்கள் இருக்கும். எதா இருந்தாலும் varahi amman கிட்ட சமர்ப்பிக்கணும். உட்கார்ந்து பேசலாம், varahi amman கிட்டே பேசலாம், ஒரு நபர்கிட்ட பேசுற மாதிரி தாராளமா பேசலாம், அங்க சமர்ப்பிக்கணும். இன்னொரு விஷயம் வந்து சரண்டர் டு the self. அவங்க அவங்க வந்து சரண்டர் ஆகணும். இப்போ நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் இருக்கு, உன்னால என்ன பண்ண முடியும் ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நல்லது, நீ தான் பெரிய ஆளா இருந்துக்கோ அப்படின்னு சரண்டர் ஆயிடணும். இந்த சரண்டர் ஆகுறது அது அவங்களோட வீக்னஸ் கிடையாது, அது என்னைக்கோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிக்கான அஸ்திவாரம்.
ஸோ இந்த சரண்டர் அப்போ எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஃபேமிலி கிட்டேயா இருக்கட்டும், இல்லை கடவுள் கிட்டேயா இருக்கட்டும். நான் தப்பு பண்ணிட்டேன், நான் உங்ககிட்ட சரண்டர் ஆகிறேன், எனக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ கொடுத்துருங்க. அந்த ஹானஸ்டியை அது வந்து கன்சிடர் பண்ணும். ஸோ அந்த சரண்டர் பண்ற விஷயங்கள் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் சேர்ந்தா போல அவங்க பண்ணும் போது அவங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல அவங்க போய் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதுல இருந்து அழகா ரிமூவ் பண்ண ரிலீவ் ஆகி வருவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க varahi amman. ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு ரெமெடி மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, எப்பெல்லாம் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதோ, மன நெருடல்கள் வருதோ, சம்மந்தப்பட்டவங்கிட்ட போய் சண்டையும் போட முடியாது, கேட்கவும் முடியாது, வெளியே சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல அவங்களுடைய இரவு உட்கார்ந்து ஒரு ஒயிட் பேப்பர்ல எனக்கு இந்த மன கஷ்டம் இருக்கு, இதனால நான் இப்ப கஷ்டப்படுறேன், இந்த பிரச்சனை எனக்கு இப்ப இருக்கு அப்படின்றதை அதை எழுதி அதை நல்லா ஃபோல்ட் பண்ணி varahi அம்மனுடைய திருவுருவப்படம் இல்லை அவங்களுடைய சிலைகள் கீழே பின்னாடியோ வச்சுட்டு மறுநாள் காலையில எழுந்து அதை வந்து பர்ன் பண்ணிடணும். ஸோ அதை எரிச்சு சாம்பலாக்கி அதை ஏதாவது செடிகள்ல கரைச்சி ஊற்றிடணும். இதை ரெகுலராக அவங்க பண்ணும் போது எதெல்லாம் அவங்க எழுதுறாங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இல்லாமலே போயிடும். ஸோ இந்த ஒரு ரெமெடியாக அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றது இந்த வருடம் ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இது அவங்களுக்கு varahi amman தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.